கத்தாழ கண்ணாலே குத்தாதே நீ என்ன,
நனநனநனாம்.
இல்லாத இழுக்காதே இழுக்காதே நீ என்ன.
நனநனநாம்.
தகிட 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 தகிட.
தகிடு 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 தாம்.
ஏய், தலையெடுத்து தலையெடுத்து. கூந்தல் கூரையில் குருவிய போட்டு, கண்கள் ஜன்னலில் கனவினை மூட்டி, காதல் விளையாட்டு கண்ணே தலையாட்டு.
கத்தாய கண்ணால குத்தாதே நீ என்ன.
பல பலவன ஆடும் லொலகினி, பல பலவன பூத்த மேலாகினி. பல பலவன ஆடும் லொலகினி, பல பலவன பூத்த மேலாகினி. தல தலவன இருக்கும் பல்லாக்கினி, பல பலவன பேசும் புல்லாக்கினி. ஐயாவே ஐயாவே, இவளுக்கு யாருங்க? அப்பாவும் அம்மாவும் இவளுக்கு நானுங்க, வெண்ணிலா சொந்தக்காரிங்க.
கத்தாய கண்ணால குத்தாதே நீ என்ன. தகிடு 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 தாம். தனனனனனா, தனனனனனா, தனனனனா, தனனனனா.
கருகருவன கூந்தல் கருகுருவன கண்கள் பேசுதே. கருகருவன கூந்தல் கருகுருவன கண்கள் பேசுதே.
ஐயோ
பல பலவன பல பலவன பற்கள், பல பலவன பற்கள் கற்குதே.
கையில
பகலிரவுகள் என்னை தாளாட்டுதே. உன்னோட கஞ்சாடே இலவச மின்சாரம், உன்னோட கஞ்சாடே இலவச மின்சாரம். ஆண் கோழி கேளுங்க, நீதானே அச்சாரம், திருமூர்த்தி மின்சாரம்.
கத்தாய கண்ணால குத்தாதே நீ என்ன. தகிடு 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 தாம். தகிடு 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 தாம்.
என்ன நான் கெஞ்சற நீ மிஞ்சற
டேய், இது முறையா?
என்ன?
ஒரு ஆண்மகன் செய்யக்கூடிய செயலா?
ஆம்பளைக்கு செய்யற வேலையே ஆரம்ப வேலையே இதுதான்.
டேய், ஆண்கள் செய்யற வேலை தான் இல்லை என்று உரைக்கவில்லை. உனக்கு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டு உன் மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபட வேண்டும்.
நான் பார்த்த முதல் பெண்ணே நீதானடி. 10 மணில இருந்து போற அறையா என்ன குறைய போது? அல்ல அல்ல எதுனா
யாராவது ஒருத்தர் போய் அவங்ககிட்ட சந்தோஷமா இருந்து சொல்ல சொல்லி பார்க்கலாம்.
எதுனா குறையுமா? நான் கேட்கறது எதுனா குறையுமா?
எதுனா கடையில் இருக்கிற பொருளா இது?
அல்ல அல்ல குறையாத, அப்படியே தானே இருக்குது.
ஐயோ அம்மா,
எதுனா குறையதா இருந்தா சத்தியமா நான் கேட்கல. எதுனா குறைய போதா?
இல்ல.
ஏதோ ஆண்டவன் கொடுத்தது அனுபவிச்சுட்டு போறேன்.
பெண்ணாக பிறந்து விட்டா,
மண்ணு தின்றது நீ பாவி செத்தா.
பெண்ணாக பிறந்து விட்டால் ஒருவனுக்கு
நான் ஒரே ஒரு நாள் தின்று போறேன் வாடிய.
முடியாதுடா.
அடி மாமா பொண்ணு, அப்பனை பார்த்தாலும் பயம், அம்மாவை பார்த்தாலும் பயம், இந்த அண்ணனை பார்த்தாலும் பயம். எனக்கு எப்போ கிடைக்கும் இந்த பழம்?
ஐயோ, உயிரோடு
பழம்
மாமா பொண்ணு, எங்க அப்பாவை பார்த்தாலும் பயம், உங்க அம்மாவை பார்த்தாலும் உங்க அண்ணனை பார்த்தாலும் பயம். எப்போ கிடைக்கும் இந்த பழம், எப்போ கிடைக்கும் இந்த பழம்?
தெரு தெருவா அல்லையுரண்டி, செருப்பாக தேயுரண்டி, உனக்காகதான்.
ஏன் எதுக்கு? ஏன் வேணாம் வேணாம் வேணாம்.
தெரு தெருவான இரண்டி, தெருப்பாக தேயுரண்டி,
தெரு தெருவா அல்லையுரண்டி, செருப்பாக தேயுரண்டி, நெருப்பாக நீயும் பார்த்தால் நெஞ்சம் தாங்கும்.
தாங்களே மாமா பொண்ணு.
வேண்டாம் வேண்டாம் கொடுப்பாவி. கோயிலாண்ட வர சொன்னியே வந்தனே, குங்குமத்தை தர சொன்னியே தந்தனே.
ரெண்டு வர சொன்னையே வந்தனே, குங்குமம் கொடுத்தனே.
கோயிலாண்ட வர சொன்னியே வந்தனே, குங்குமத்தை தர சொன்னியே தந்தனே. புருஷன நான் நினைச்சேன், என்ன பூசாரி ஆக்கி மூடியே. தெரு தெருவா ஐயோ
அலையுரண்டி செருப்பாக தேயிரண்டி, நீ கொஞ்சம் என்ன பார்த்தா நெஞ்சம் தாங்களே மாமா பொண்ணு.
தேவையில்ல. புருஷாவை வைக்க சொன்னியே வெச்சனே, மீசையத்தை எடுக்க சொன்னியே எத்தனை.
ஓகே சொன்னையே எத்தனை
ஐயா,
புருஷாவை வைக்க சொன்னியே வெச்சனே, மீசையத்தை எடுக்க சொன்னியே எடுத்தனே. பந்தானு நான் நினைச்சேன், என்ன பாகவதர்
தெரு தெருவாழ இரண்டி செருப்பாக செய்கிறண்டி, நெஞ்சம் என்ன பார்த்தா நெஞ்சம் தாங்கலே மாமா பொண்ணு.
வேண்டாமடா.
என்ன புல்லட்டில் வர சொன்னியே வந்தனே, கையை விட்டு ஓட்ட சொன்னியே செஞ்சனே. புல்லட்டில் வர சொன்னியே வந்தனே, கையை விட்டு ஓட்ட சொன்னியே செஞ்சனே. செய்யலன்னு நான் நினைச்சேன், என்ன ஸ்கெச்சரியில
தெரு தெருவாழ இரண்டி செருப்பாக செய்கிறண்டி, நீயும் கொஞ்சம் என்ன பார்த்தா நெஞ்சம் தாங்கலே.
அடி மாமா பொண்ணு
ஆமா பொண்ணு, உங்க அப்பா பயம், உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், அண்ணனை பார்த்தாலும் பயம். எப்போ கிடைக்கும் இந்த பழம், எப்போ கிடைக்கும் இந்த பழம்?
எவ்வளவு கெஞ்சறேன், இனி மிஞ்ச நான் எப்ப வேலை ஆகுறது?
டேய் படுபாவி, நீ விடுதலை
ஏய் பொழுது வெடி போதுரி, 10 மணில இருந்து போராடுறேன். வாடி ஒரே ஒரு முத்தம்.
உனக்கு கிடைக்க மாட்டாங்க சத்தியம். ஆமா.
எனக்கு கிடைக்காத உன்னை எவனும் அடைய விட மாட்டேன்.
ஐயா
இந்த கருவுக்கு காரணம் யார் என்பது எனக்கு தெரியும்டி.
என்ன
நீயும் உன் காதலனும் தனிமையில் பேசும்போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அடப்படுபாவி,
ஆனால் இந்த குழந்தை பிறந்தாலும் அவனுக்கு நீ கணவனானாலும் இந்த நாட்டை நான் அடைய முடியாது.
என்ன?
நீ உயிரோடு இருக்கவே கூடாது, இந்த குழந்தை பிறக்கவே கூடாது.
ஐயா அம்மா வேண்டாம்.
1000 மைலுக்கு அப்பால் அரவங்காட்டிலே கொண்டு சென்று உன்னை கொன்று போனத்து மேல படுத்து என் வேலையை முடிச்சுட்டு தான் போவேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.